காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்க பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆங்கில மாதம் ஜூலை 17, 2025. அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருது. திதி தேய்பிறை சப்தமி இரவு 7:09 வரை, பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் ரேவதி காலை 3:39 வரை, பிறகு அஸ்வினி. யோகம் அதிகண்டம் காலை 9:28 வரை, அதன் பின் சுகர்மம். கரணம் பத்திரை காலை 8 மணி வரை, பிறகு பவம் இரவு 7 மணி வரை, அதன் பிறகு பாலவம். சூரிய உதயம் 5:54, சூரிய அஸ்தமனம் 6:35, சந்திரோதயம் 11:32, சந்திர அஸ்தமனம் அடுத்த நாள் 12:21. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. அபிஜித் காலம் காலை 11:49 முதல் 12:40 வரை. அமிர்த காலம் காலை 1:21 முதல் 2:52 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:18 முதல் 5:06 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். அசுப நேரங்கள். ராகு காலம் மதியம் 1:50 முதல் 3:25 வரை. யமகண்டம் காலை 5:54 முதல் 7:29 வரை. குளிகை காலம் காலை 9:04 முதல் 10:39 வரை. துர்முகூர்த்தம் காலை 10:08 முதல் 10:58 வரை. மாலை 3:12 முதல் 4:03 வரை. தியாஜ்யம் மாலை 4:14 முதல் 5:45 வரை. இன்றைய விசேஷங்கள். சபரிமலை நடை திறப்பு, சுவாமிமலை முருகப்பெருமான் தங்கக்கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம், திருப்பதி ஏழுமலையான் புஷ்பாங்கி சேவை. இன்றைய ராசிபலன். மேசம் மறதி, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் ஆசை, கடகம் ஜெயம், சிம்மம் கோபம், கன்னி கீர்த்தி, துலாம் தடங்கல், விருச்சிகம் பகை, தனுசு வரவு, மகரம் அன்பு, கும்பம் லாபம், மீனம் திறமை. சந்திராஷ்டமம் உத்திரம் நட்சத்திரம். சூரிய ராசி கடகராசி, சந்திர ராசி மீனம். இன்றைய கிரகநிலை. ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன், பிறகு மேஷம். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.